தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் கூட்டம் நேற்று சேலத்திலே நடைபெற்றது. சேலத்தில் 12லேருந்து 3 மணிக்குள்ள விஜய் அவர்கள் வந்து பேசுவார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. 5000 பாஸ்கள் மட்டுமே நாங்கள் வழங்குறோம், 5000 பேருக்கு மேலே அங்கே கூட முடியாது அப்படின்னு காவல்துறை கிட்ட பெர்மிஷன்லாம் வாங்கி பாசுகள் வந்து விநியோகிக்கப்பட்டிருந்திருக்கு. அந்த 5000 பேரில் வடமாநிலத்தை சேர்ந்த சிராஜ் என்கிற நபரும் உள்ளே போறாரு. வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருந்ததுனால அவர் அங்கேயே மயங்கி விழுந்துடுறாரு. அவரை வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி கொண்டு மருத்துவமனைக்கு செல்றாங்க. போகிற வழியிலேயே அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துடுறாரு. மருத்துவர்கள் வந்து அவருக்கு மாரடைப்பு வந்து அவர் இறந்து விட்டதாக தகவல் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சிராஜுடைய நண்பர்கள் வந்து அவர் நல்ல உடல்நிலையில தான் இருந்தார், அவருக்கு இந்த மாதிரி இதய நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த தவெக தரப்புல இருந்து பரப்பக்கூடியது வந்து ஒரு பொய் பிரச்சாரம், அவருக்கு அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க, அவர் கூட நான் 20 ஆண்டுகளாக பழகிட்டு இருக்கேன், அவர் நல்லா தான் இருக்கிறாரு, உடல் நலத்திலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவருடைய நண்பர் 20 வருடமாக பழகுன நபர் அப்படின்றவர் சொல்றார். இதை தான் வந்து நம்ம நேற்று பேசணும். இதை பேசுனதுனால இந்த தவெகவுடைய தற்குறிகள் என்னென்ன மாதிரியான அட்டூழியங்களில் ஈடுபட்டானுங்க அப்படிங்கிறத பேச நம்ம மறந்துட்டோம். அதை வந்து தனி காணொலியாக போடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இதில் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு இந்த தவெகவை சேர்ந்த தற்குறி ஒருவன் ஓப்பனாக வந்து ஒரு கொலை மிரட்டல் ஒன்று விடுறான். நீ தேனியில் போய் தப்பிச்சிட்ட, சேலம் பக்கம் வந்துடாத, 8 கோடி பேரில் என்ன 1000க்கு ஒரு 100 சைக்கோ இருப்பான், அவங்க கையிலலாம் சிக்குன அப்படின்னா கழுத்தை அறுத்துருவாங்க அப்படின்னு இப்படி செய்கை காட்டினது மட்டும் அல்லாமல், சாட்டை நீ சேலத்துக்கு வந்தா உன்னை நாங்கள் துண்டு துண்டா வெட்டுவோம், எங்கள் தளபதி மட்டும் கண்ணை காட்டினா நீ அவ்வளவுதான் அப்படின்னு பகிரங்க கொலை மிரட்டலை நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக ஒரு நபர் சேலத்தில் வைத்திருக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் சமூக ஊடகங்கள்ல இந்த காணொளி பரவி வருகிறது.
வணக்கம் சாட்டேனா, வணக்கம் வணக்கம் வணக்கம். பாத்தீங்களா? கூட்டத்தை பாத்தீங்களா? கூட்டத்தை பாத்தீங்களா? கூட்டத்தை பாத்தீங்களா? சேலம் பக்கம் வந்துடாதீங்க பசங்க, பாத்துக்கோ. மோசமான பயலுங்க நம்ம பயலுங்க, பாத்துக்க. தேவையில்லாம விஜய் பத்தி பேச தேனி மாவட்டம் போலாம், சேலம் மாவட்டம் வராத.
தேனியில இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தப்ப 5 வாகனங்கள்ல ஆயுதங்களை அள்ளி போட்டு வாகனத்துக்கு 10 பேர்னு லெப்ட் பாண்டியனுடைய தலைமையின் கீழே நாம் தமிழர் கட்சியினுடைய தேனி பொதுக்கூட்டத்தில் எப்படியாவது கலவரத்தை ஏற்படுத்திடலாம் அப்படிங்கிற உள்நோக்கத்தோடு வந்த இந்த தவெக குண்டர்களை தடுத்து நிறுத்தியது காவல்துறை. லெப்ட் பாண்டி அவர்கள் மீது பிணையில வெளிவர முடியாத அளவுக்கு 5 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவும் செய்திருந்தது. நம்ம காவல்துறையை வெகுவாக பாராட்டியும் பேசியிருந்தோம். ஆனா சேலத்துல இந்த நபர் பகிரங்கமாக நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனை துண்டு துண்டா வெட்டுவோம் அப்படின்னு பேசின இந்த காணொலி சமூக ஊடகங்கள்ல பரவி வருவதை அடுத்து இந்த நபர் மீது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு.
நாங்க தளபதி அப்படின்னா உனக்கு காலி பண்றோம். 1 கோடியில 8 கோடி பேர்ல 100 பேர் சைக்கோ இருக்கிறான்.
சட்டம் செய்யாதடா.
வழக்கு கொடுத்தா தான் சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னா சேலத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை உடனடியாக முன்வந்து சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக கொலை மிரட்டல் விடுத்த இந்த நபருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். காவல்துறை எஃப்ஐஆரை போட்டு இந்த நபரை கடுமையான தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். ஏன்னா இது வந்து கலவரத்தை தூண்டுற மாதிரி சாட்டை துரைமுருகன் அப்படின்றவர் வந்து 10க்கு 10 ரூம்ல யூடியூப் சேனல்ல மட்டும் பேசி கொண்டு இருக்கக்கூடிய நபர் கிடையாது. அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர். இன்னும் தேர்தல் 2 மாதத்திலே வர இருக்கக்கூடிய சூழல்ல பல இடங்களுக்கு போய் அவர் பேச வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கு. இதே மாதிரி சேலத்துக்கும் அவர் போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். அப்படி போற இடத்துல அவருடைய உயிருக்கு என்ன உத்தரவாதம் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. சாட்டை துரைமுருகனுக்கு கொலை மிரட்டல் விடுத்த இந்த தவெகவை சேர்ந்த ஆண் தற்குறி ஒரு புறம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் தவெகவில் எங்களை போன்ற பெண் தற்குறிகளும் இருக்கும். நாங்கள் இந்த ஆண் தற்குறிகளுக்கு ஒரு விதத்திலையுமே சளைத்தவர்கள் கிடையாது அப்படின்னு இந்த தவெகவில் இருக்கக்கூடிய பெண் தற்குறிகள் நிரூபிச்ச வண்ணம் இருக்காங்க.
1.5 வயசு குழந்தைய நான் விட்டுட்டு வந்திருக்கேன் எங்க அம்மா கிட்ட. அவங்க போக கூடாதுன்னு சொன்னாங்க. கரூர் சம்பவம் மாதிரி ஏதோ ஆயிரும், நீ போவாதன்னு. அதெல்லாம் தாண்டி நான் எங்க அண்ணனை பார்க்க தான் வருவேன்னு சொல்லி பக்கத்துல நின்னு பாத்திருக்கேன். இதை விட வேற என்னங்க வேணும்?
அதுல ஒரு பெண் 2.5 வயது குழந்தையோட விஜய் அவர்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துக்கு போயிருக்கு. அங்க நியூஸ் 18 நிருபர் மைக்கை போட்டு கேள்வி கேட்கிறாரு. ஏமா நீங்கெல்லாம் தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க, இந்த குழந்தைக்கு என்னம்மா வயதாகுது? 2.5 வயது. இந்த 2.5 வயது குழந்தைய கூட்டத்துக்கு கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு உங்களுடைய தலைமை கழகத்தில் இருந்து அறிக்கையெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமும் நீங்க எதுக்காகமா வந்து குழந்தைகளை கூட்டிட்டு வரீங்க? கரூர்ல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு கேட்டதுக்கு எங்களுக்கு தெரியும்னு சொல்லுது.
போய் பார்த்துட்டு வந்துட்டேனே. விஜய் அண்ணனை பார்க்காம இருக்க முடியல என்னால. இப்பதான் விஜய் அண்ணனுக்கு அவசரம் நான் எல்லாம் 2.5.
என்ன தெரியும் உனக்கு? கரூர்ல இதே மாதிரி ஒரு பச்சை குழந்தை மேல எரும மாடு மாறி மேல கிளை உடைந்து 4 பேர் விழுந்ததுல அந்த குழந்தையுடைய குடல் சரிந்து வெளியே வந்து அந்த குழந்தை இறந்த கதை உங்களுக்கு தெரியுமா? சரி, அந்த பெண்ணுடைய தாயார் வந்து சமாளிக்கிறாங்க, என்னால் வந்து விஜயை பார்க்காம இருக்க முடியல, நான் அதனால எப்படியாவது பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. சரி, கூட இருக்கக்கூடிய நபர்களாவது ஆமாங்க தப்பு தான், இதுக்கப்புறம் இப்படி ஒரு தவறு நடக்காம பார்த்துக்கிறோம் அப்படின்னு கூட இருக்கக்கூடிய அந்த பெண்கள் சொல்றாங்களான்னு பார்த்தா அதுல ஒரு பெண் தற்குறி சொல்லுது, எங்களுக்கு சேஃப்டி எல்லாம் முக்கியம் இல்ல, எங்களுக்கு மனசாட்சி எல்லாம் முக்கியம் இல்ல, முதல்ல எங்களுக்கு தளபதி தான், அதுக்கப்புறம் தான் சேஃப்டி, அதுக்கப்புறம் தான் மனசாட்சி, அதுக்கப்புறம் தான் உயிர் மயிறு, இதெல்லாம் யார் எப்படி போனா எக்கேடு கெட்டா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு தளபதியை பார்க்கணும், அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு 2.5 வயது குழந்தையை ஒரு தாய் வைத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறாள். ஒரு நேஷனல் மீடியாவுக்கு முன்னாடி இந்த தவெகவை சேர்ந்த பெண் தற்குறிகள் பேசியது சமூக ஊடகங்கள்ல காட்டுத்தீயாக பரவி கொண்டிருக்கிறது.
எங்க தளபதியை பார்க்கணும், எங்களுக்கு அதுதான் முக்கியம். சேஃப்டி எல்லாம் முக்கியம் இல்ல, மனசாட்சிலாம் இல்ல. எங்க தளபதிக்கு அப்புறம் தான் எங்களுக்கு மனசாட்சியே.
சரி, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை, தலையை விரிச்சு போட்டு ஆடிச்சான் அப்படின்ற கதையா இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய இந்த தவெக பெண் தற்குறிகளுடைய அட்டூழியம் எல்லை மீறி போயிருக்கு இந்த தடவை. விஜய் அவர்கள் ஹைவேஸ்ல கார் வந்து கொண்டு இருக்கும்போது ஹைவேஸுக்கு ஓரமாக நின்று கொண்டு நான் விஜய் அண்ணாவை பார்த்துட்டேன், நான் விஜய் அண்ணாவை பார்த்துட்டேன் அப்படின்னு புதிதாக கல்யாணமான இளம் பெண்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல விஜய் அவர்களை பார்த்ததை மிக சந்தோஷமாக வெளியிட்டு சமூக ஊடகங்கள்ல அது ஒரு பக்கம் பரவிக்கிட்டு இருக்கு. ஏமா புதுதாக கல்யாணம் ஆயிருக்கு, தாலி பிரிச்சு கூட போடலை, உன்னுடைய கணவன் மிலிட்ரியில இருந்து கஷ்டப்பட்டு நாட்டுக்காக ரத்தம் சிந்தி அவன் வந்து உன்னை பார்க்கறதுக்கு ஒரு ஆண்டு கழிச்சு 2 ஆண்டு கழிச்சு வந்தா இந்த அளவுக்கு நீ சந்தோஷப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கு. கேவலம் ஒரு நடிகன் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, உங்க எல்லாரையும் வாக்குகளுக்காக பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரு. அவர் கார்ல வர்றதை பார்த்துட்டு ஏதோ நடக்கக்கூடாதது நடந்த மாதிரியும் வானத்திலிருந்து ஏலியன் குதிச்ச மாதிரியும் இப்படி தையோ தக்கான்னு குதிக்கிறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? பெண்ணியம் தடுமாறுகிறதா தடம் மாறுகிறதா அப்படிங்கிற கேள்வி இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எழுது. நிறைய பேர் இதை பார்த்து கடந்து போறான், ஆனால் நம்மளால கடந்து போக முடியல. எதுக்குப்பா வம்பு, இந்த பெண்களுக்கு எதிராக ஏதாவது கருத்து தெரிவித்தோம் அப்படின்னா நம்ம வந்து பெண்களுக்கு எதிரான நபர்கள், நம்ம வந்து பெண் அடிமைத்தனம் பேசுறோம், நம்ம ஏதோ பெண்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற கட்டமைப்பை நமக்கு எதிராக இந்த தவெக தற்குறிக பண்ணிடுவானுங்க, நமக்கு எதுக்கு வன்பு அப்படின்னு சொல்லி பல பேர் கடந்து போறாங்க. ஆனா நம்மளால அதை பண்ண முடியல.
விஜய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஜய்னா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஃபேன். அதனால ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்ல.
விஜய பார்த்துட்டோம், விஜய பார்த்துட்டோம் அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல ஸ்டோரி போட்டு புலகாயுதம் அடையக்கூடிய இந்த தவெக தற்குறிகளை பார்த்து நம்ம சொல்லணும்னு நினைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜயை பார்த்ததுக்கு நீங்க சந்தோஷப்படுறதை விட்டுட்டு உங்களுடைய கூட்டத்திற்கு வந்து பரிதாபமாக உயிரை விட்டான்ல அந்த வடமாநில இளைஞன் சிராஜ், அவனுடைய உறவினர்கள் உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சேலம் அரசு மருத்துவமனையில் போராடிக்கிட்டு வர்றாங்க. முடிஞ்சா உங்கள் அண்ணன் விஜய் கிட்ட இருந்து எப்படி கரூரில் 41 பேர் செத்ததுக்கு தலைக்கு 20 லட்சம்னு பணம் கொடுத்தாரோ அதே போல் இந்த பாதிக்கப்பட்ட சிராஜ் அவர்களுடைய மனைவிக்கு 20 லட்சம் பணத்தை முடிஞ்சா வாங்கி கொடுங்க.
அந்த குடும்பத்துக்கு ஆறுதலாக நில்லுங்க. இந்த காணொளி வாயிலாக நம்ம தமிழக காவல்துறைக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக கொலை மிரட்டல் விடுத்த நபரை உடனடியாக கைது செய்து தக்க சட்ட நடவடிக்கை எடுக்கணும். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த காணொலியை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை பகிரணும். ஒரு பொழுதும் 2.5 வயது குழந்தையோட உயிருடன் விளையாடக்கூடிய செயலை நம்ம வந்து ஆதரிக்க இயலாது. அதனால அதிகபட்சமான நபர்களுக்கு இந்த காணொளி போய் சேர்றதை நாம் தமிழர் கட்சி தம்பிகள் உறுதிப்படுத்துங்க. சமூக நிகழ்வு, அரசியல் சார்ந்த பதிவுகளுக்கு சேயோனிசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொளி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.